ஒரு காட்டுல துரு துருன்னு பேசுற ஒரு ஆமை. அதால பேசாம இருக்கவே முடியாது. எல்லாத்தையும் பேசி பேசி டார்ச்சர் பண்ணிட்டே இருக்கும். ஒரு நாள் ரெண்டு பறவைங்க இந்த ஆமைக்கு ஏதாவது ஒரு பாடம் கத்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆமைய பறக்கிற போட்டிக்கு கூப்பிட்டாங்க. அந்த ஆமை ஓ வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆமையால பறக்க முடியாதுல, அதுக்கு ஒரு ஐடியா பண்ணாங்க. பறவைங்க ரெண்டு பேரும் குச்சியை பிடிச்சுக்கிட்டு நடுவுல ஆமை அதை கவ்விக்கிட்டு அப்படியே பறக்கிற மாதிரி அதே மாதிரி பறந்துட்டு போயிட்டே இருந்தாங்க. கொஞ்ச நேரம் ஆனோடனே ஆமையால பேசாம இருக்கவே முடியல. வாயை திறந்து பேச ஆரம்பிச்சிருச்சு. தபக்கடின்னு கீழே விழுந்துடுச்சு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம பேச வேண்டிய இடத்துல பேசணும், அமைதியா இருக்க வேண்டிய இடத்துல அமைதியா இருக்கணும். நம்ம ரொம்ப பேசணும்னா அது நம்மளோட தோல்விக்கு வழிவகுக்கும். நான் சொல்ற கதைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங்.